ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவுக்குள் அன்புமிக்க சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவரையும் JoemicsOnBible என்னும் யூடியூப் சேனலுக்கு வருக என்று மிகுந்த அன்புடன் வரவேற்கின்றேன். அன்புமிக்கவர்களே, நாம் இன்று ஆண்டின் பொது காலம் 31ஆம் ஞாயிற்குரிய வாசகங்களின் சிந்தனைகளை பார்க்க இருக்கிறோம். அன்புமிக்கவர்களே, இந்த ஆண்டு ஆண்டின் பொதுக்காலம் 31ஆம் ஞாயிறு நவம்பர் மாதம் 2ஆம் தேதி வருகிறது. நவம்பர் மாதம் 2ஆம் தேதி பொதுவாக இறந்த நம்பிக்கையாளர் அனைவருடைய நினைவை கொண்டாடுகிற நாள், கல்லறை திருநாள், அனைத்து ஆன்மாக்களின் திருநாள் என்றெல்லாம் அழைக்கப்படுகிற இந்த நாளில் ஞாயிறுக்குரிய வாசகங்கள் விடப்பட்டு இந்த நாளுக்குரிய சிறப்பு நாளுக்குரிய வாசகங்கள் முன்னுரிமை பெற்று இந்த ஞாயிறு இறந்த நம்பிக்கையாளர் அனைவரின் நினைவாக கொண்டாடப்படுகிறது. ஆகவே வாசக நூலிலே நாம் இந்த நாளுக்குரிய வாசகங்களை தெரிந்து செய்து கொள்ளலாம். நான் தெரிந்தெடுத்திருக்கிற வாசகங்கள், முதல் வாசகம் சாலமோனின் ஞானம் 3ஆம் அதிகாரம் 1 முதல் 9 முடிய உள்ள வசனங்கள். இரண்டாம் வாசகம் ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 3 முதல் 9 முடிய உள்ள வசனங்கள். நற்செய்தி வாசகம் யோவான் எழுதிய நற்செய்தி 6ஆம் அதிகாரம் 37 முதல் 40 முடிய உள்ள வசனங்கள். இந்த நாளுக்கு இந்த வாசகங்கள் பொருத்தமாய் அமைகின்றன. முதல் வாசகத்தில் நாம் கேட்கிற வார்த்தை இதுதான்: நேர்மையாளர்களின் ஆன்மாக்கள் கடவுளுடைய கையில் இருக்கின்றன. இன்றைய இரண்டாம் வாசகத்திலே நாம் கிறிஸ்துவோடு இறந்தோமாயின் திருமுழுக்கில் அவரோடு வாழ்வோம் என்பது நம்முடைய நம்பிக்கை. நற்செய்தி வாசகத்திலே இறுதி நாளில் ஆண்டவர் நம்மை உயிர் தெழச் செய்வார் என்கின்ற அந்த நம்பிக்கை. அன்புமிக்கவர்களே, இறப்பு என்பது யாரும் விரும்பாத ஒரு தலைப்பு. இறப்பை விட நிச்சயமானது உலகத்தில் எதுவும் இல்லை. ஆனால் இறப்பின் நேரத்தை விட நிச்சயமற்றதும் எதுவும் இல்லை. இறப்போர் உள்ள நாட்டில் நாம் இருக்கின்றோம். இறைவார்த்தையின் ஒளியில் நாம் சிந்தித்தோமே என்றால் இறப்பே இல்லாத ஒரு நாட்டிற்கு நாம் போகப் போகிறோம். ஜெர்மன் மொழியிலே ஒரு அழகிய பழமொழி உண்டு. Wir sind Gast auf dieser Welt. நாம் இந்த பூமியில் விருந்தினர் மட்டுமே. எவ்வளவு உண்மை இது! இறப்பை உலகம் பல கோணங்களில் பல தத்துவ கண்ணோட்டங்களில் பார்க்கிறது.
நாம் நம் ஆண்டவர் இயேசு இறப்பை குறித்து என்ன சொல்லி இருக்கிறார், என்ன வெளிப்படுத்தி இருக்கிறார் என்கிற கண்ணோட்டத்தில் மட்டுமே இங்கே பார்க்க இருக்கின்றோம். இயேசுவை நம்புவோரும் அவரது திருவுடல் திருரத்த விருந்தில் பங்கெடுப்போரும் மீட்பை பெற்றுக்கொள்வதோடு மட்டுமல்ல, நிலை வாழ்வையும் உறுதியாக பெற்றுக்கொள்வர் என்று இறை வார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறது. ஆகவே இயேசுவை நம்புபவர்கள், இயேசுவின் வழி செல்பவர்கள், இயேசுவினுடைய சீடர்கள், இயேசுவினுடைய தொண்டர்கள், கிறிஸ்து அவர்கள் இறப்பை துணிவுடன் எதிர்கொள்ள இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. அன்புமிக்கவர்களே, இறப்பை குறித்து நாம் பார்க்கிற பொழுது திருவிவிலியம் மூன்று வகையான சாவினை பேசுகிறது. முதலாவது ஸ்பிரிச்சுவல் டெத், ஆன்மீக மரணம். தொடக்க நூல் 2ஆம் அதிகாரம் 16, 17 ஆகிய வசனங்களிலும், ரோமையருக்கு எழுதிய திருமுகம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்திலும் நாம் பார்க்கிறோம். கடவுள் நம்முடைய ஆதி பெற்றோரை இந்த குறிப்பிட்ட மரத்தின் கனியை நீங்கள் உண்ணலாகாது, உண்ணும் நாளில் சாகவே சாவீர்கள் என்று அவர் சொன்னார். ஆண்டவருடைய கட்டளையை மீறி ஆதி பெற்றோர் பாவம் செய்தார்கள். அவர்கள் செத்தா போனார்கள்? இல்லையே. அவருடைய கண்கள் திறந்தன, தாங்கள் நிர்வாணமாய் இருப்பதை அவர்கள் உணர்ந்தார்கள். ஆண்டவரை விட்டு விலகிச் சென்றார்கள். இந்த ஒரு நிலையை ஆன்மீக சாவு என்று நாம் சொல்லுகிறோம். ஏனென்றால் மாலையில் ஆண்டவர் அவர்களோடு உறவாட வந்த பொழுது அவர்களோ ஓடி ஒளிந்தார்கள். ஏனென்றால் அங்கே ஒரு உறவின் முறிவு ஏற்பட்டிருந்தது. இந்த உறவின் முறிவு அல்லது இந்த ஆன்மீக சாவு என்பது மனுக்குலம் அனைத்தின் மீதும் இருக்கிறது. ஆகவேதான் பாவத்தின் சாவு மரணம் என்று பவுலடியார் இதை வைத்தே குறிப்பிடுகிறார். இரண்டாவதாக விவிலியம் சுட்டிக்காட்டுகிற சாவு என்பது பிசிக்கல் டெத், உடலுக்கு அடுத்த ஒரு சாவு. ஆதாம் பாவம் செய்த போது ஆன்மீக மரணம் அடைந்தான். ஆனால் பின்னரே அவன் உடல் மரணம் அடைந்தான். உடலிலிருந்து ஆவி பிரிவதால் ஏற்படுகிற அந்த ஒரு பிரிவு அது சாவு என்று அழைக்கப்படுகிறது. அதைத்தான் நாம் பெரும்பாலும் சாவு என்றே நாம் கருதுகிறோம். அது உடலுக்கு அடுத்த மரணம், சாவு என்று சொல்லிவிடலாம். அடுத்ததாக விவிலியம் சுட்டி காட்டுகிற மூன்றாவது வகையான ஒரு மரணம் என்னவென்றால் இட்டர்னல் டெத், நிலையான மரணம், அதாவது தீர்ப்பு நாளில் நிகழ்வது. திருவெளிப்பாடு 20:13 முதல் 15 மற்றும் 21:8 வசனத்திலே நாம் பார்க்கிறோம். இறுதி நாளில் ஆண்டவர் தீர்ப்பிட வருகிற பொழுது அவர் வந்து நம்மை நித்தியத்துக்கும் அவர் வந்து தீர்ப்பு சொல்லுகிறார். அது நித்திய வாழ்வை நாம் பெற்றுக்கொள்கிறோமா அல்லது அழிவுக்கு நாம் சென்று சேருகிறோமா என்பதாகும். கடவுளிடமிருந்து முற்றிலுமாக பிரிக்கப்படுகிற ஒரு சாவு, அந்த சாவு அதுதான் நித்திய சாவு.
இங்கே ஒருவர் தனது பாவங்களிலிருந்து மனம் திரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை நம்பி இறை வார்த்தையை அவர் ஏற்றுக்கொண்டு அவர் மீட்பை பெற்றுக்கொள்வாரே என்றால், தான் பெற்றுக்கொண்ட மீட்பை நற்செயல் வழியாக அவர் செயல்படுத்துவாரே என்றால், அவர் இந்த நிலையான தீர்ப்புக்கு அவர் தப்பித்துக் கொள்வார். அவரது பெயர் வாழ்வின் ஏட்டில் இடம்பெறும் என்று விவிலியம் நமக்கு கற்றுத்தருகிறது. அதாவது அவர் மறுமுறை ஆண்டவருக்குள் நம்பிக்கை வைத்து பிறக்க வேண்டும். இதுதான் மறுபிறப்பு என்று நமக்கு யோவான், திருத்தூதர் பவுல் போன்றவர்கள் குறிப்பிடுகிறார்கள். ஒரு முறை பிறந்தால் இருமுறை மரணம், இருமுறை பிறந்தாலோ ஒரு முறையே மரணம். ஆகவே கிறிஸ்தவ மரணம் நமக்கு ஒரு படிப்பினையாய் அமைகிறது. அதாவது மனம் திரும்ப நம்மை அழைக்கிறது. கிறிஸ்தவ கண்ணோட்டத்தில் சாவு என்பது என்ன? நாம் விவிலியத்தில் சில வசனங்களை பார்க்கலாம். யாக்கோபு 4:4, இது ஒரு மஞ்சு கூட்டம், கலைந்து போகிற ஒரு மஞ்சு கூட்டம் இந்த வாழ்க்கை என்று சொல்லுகிறது. திருப்பாடல் 39:5, அதை போன்று யோபு 14:5-6 என்று சொல்லித் தருகிறது என்றால், இந்த வாழ்க்கை ஒரு மூச்சு போன்றது. மூச்சு நின்றால் முழுது நின்று விடுவதை போன்றது. திருப்பாடல் 68:2, திருப்பாடல் 102:3 சொல்லுகிறது, இந்த வாழ்க்கை ஒரு புகையை போன்றது, கலைந்து போகும் புகையை போல இந்த வாழ்க்கை கலைந்து போகிறது. ஆம், எசாயா 40ஆம் அதிகாரம் 6 முதல் 8 முடிய உள்ள வசனங்கள். அதே கருத்தை பேதுரு தன்னுடைய முதல் திருமுகத்திலே முதலாம் அதிகாரத்தில் 26, 25 வசனங்களிலே கோடிட்டு காட்டுகிறார். இந்த வாழ்க்கை புல்லை போன்றது, பூவை போன்றது. புல் உலர்ந்து விடும், பூ உதிர்ந்து விடும். அதை போல கொஞ்ச காலம் நாம் இங்கே வாழுகிறோம் என்று சொல்லுகிறார். திருப்பாடல் ஆசிரியர் 144 வசனம் 4 இந்த வாழ்க்கை நிழலை போன்றது என்று அவர் குறிப்பிடுகிறார். திருப்பாடல் 146 வசனம் 14 காற்றை போன்றது இந்த வாழ்க்கை என்று அவர் சொல்லுகிறார். திருப்பாடல் 90:9 முதல் 10 முடிய உள்ள வசனங்கள் ஒரு கனவு போல இந்த வாழ்க்கை என்று சொல்லுகிறார். நெசவாளர்கள் தங்களுடைய நெசவு கருவியிலே அவர்கள் இந்த பாகினை அடிக்கிறார்கள். அதிலே ஒரு விசைக்கட்டை விரைவாக ஓடும். அப்படி விரைவாக ஓடிவிடுகிற வாழ்க்கை இந்த வாழ்க்கை. கொஞ்ச காலம் இந்த பூமியிலே நாம் வாழுகிறோம். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையிலே கொஞ்ச காலம். அதில் நம்முடைய குழந்தை பருவம், பிறகு இளமை பருவம், பிறகு கொஞ்சம் பொறுப்பான பருவம், பிறகு முதிர்ந்த பருவம் என்று வந்து விடுகிறது. கொஞ்ச காலம்தான் நாம் இந்த பூமியிலே வாழுகிறோம். இது சொல்ல வருகிற செய்தி என்ன?
வாழ்க்கை விரைவில் மறையும் ஒரு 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 வாழ்க்கை, விரைவில் மறைந்துவிடும் ஒரு வாழ்க்கை. ஆகவே வாழுகிற பொழுது நாம் எப்படி வாழ வேண்டும் என்றால், மனம் திரும்பி நாம் வாழுதல் வேண்டும். மனம் திரும்புதலை தள்ளி போடவே கூடாது. அடுத்தவரோடு நாம் ஒப்புரவாக வேண்டும். ஏனென்றால் மன்னிக்கப்பட்டோர் உள்ள நாட்டிற்கு நாம் செல்ல போகிறோம். மன்னிப்போடு தான் அங்கு செல்ல முடியும். ஆகவே அந்த இதயத்தில் இருக்கிற கசப்பு, வெறுப்பு, பகைமை, வைராக்கியம், கோபம், பழிவாங்கும் எண்ணம் இவற்றை ஒதுக்கிவிட்டு மன்னித்து எளிதாக, இலகுவாக, தாழ்ச்சி நிறைந்தவர்களாக நாம் இந்த வாழ்க்கையை வாழ இந்த வாழ்க்கை நமக்கு, இறைவார்த்தை நமக்கு அழைப்பு விடுக்கிறது. லூக்கா நற்செய்தி 23ஆம் அதிகாரம் 34ஆம் வசனத்திலே நாம் பார்க்கிறோம். சிலுவையில் ஆண்டவர் இயேசு மொழிந்த முதல் வார்த்தை, தந்தையே இவர்களை மன்னியும் என்பதுதான். நாம் நம்முடைய வாழ்க்கையை முடிக்கப் போகிறோம் என்றால் நம்முடைய இதயத்தில் வரக்கூடிய முதல் வார்த்தை நான் அனைவரையும் மன்னித்து விட்டேன் என்பதுதான். இங்கே பழைய ஏற்பாட்டிலிருந்து ஒரு சிறப்பான எடுத்துக்காட்டினை நான் கோடிட்டு காட்ட ஆசைப்படுகிறேன். அரசர்கள் 2ஆம் நூல் 20ஆம் அதிகாரம் 1 முதல் உள்ள வசனங்கள். அதே கருத்து, அதே செய்தி ஏசாயா 38ஆம் அதிகாரம் 1 முதல் உள்ள வசனங்களிலும் சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன? எசேக்கியா என்று ஒரு அரசர் இருக்கிறார். பழைய ஏற்பாட்டிலே நமக்கு சவுல், தாவீது, சாலமோன் போன்ற பேரரசர்கள் தெரியும். அவர்கள் 12 குலத்தவரையும் ஒருங்கிணைந்த பேரரசை அவர்கள் ஆண்டவர்கள். அவர்களுக்கு பிறகு நாடு இரண்டாக உடைகிறது. வடநாட்டில் வாழ்ந்தவர்கள் பெரும்பாலும் இந்த சிலை வழிபாட்டு தீட்டுக்கு உள்ளாகி உண்மை கடவுளை விட்டு அவர்கள் விலகிச் சென்று அவர்கள் பாவத்திலே வாழுகிறார்கள் என்று விவிலியம் குறிப்பிடுகிறது. தென்னாட்டில் வாழ்ந்தவர்கள் சிலரும் அப்படித்தான் இருந்தார்கள். அவர்களுள் இருவர் விதிவிலக்காக சீர்திருத்தவாதிகளாக இருந்தார்கள். ஒன்று இன்றைக்கு நாம் பார்க்கின்ற இந்த எசேக்கியா, இன்னொன்று இவருடைய கொள்ளு பேரன் யோசியா. இவர்கள் இருவரும் மாபெரும் சீர்திருத்தத்தை மேற்கொண்டவர்கள். இந்த எசேக்கியா அப்படி என்ன சீர்திருத்தத்தை மேற்கொண்டார் என்று நீங்கள் கேட்கலாம். பாலைவனத்திலே மக்கள் பாம்பினால் கடிபட்ட பொழுது ஆண்டவரிடத்திலே புலம்பினார்கள். வெண்கல பாம்பை எடுத்து அதை உயர்த்தி பிடிக்குமாறு ஆண்டவர் சொல்ல, அதை உற்று பார்த்த அனைவரும் நலமடைந்தனர், விடுதலை அடைந்தனர் என்பது நமக்கு தெரியும். அந்த வெண்கல பாம்பு உருவத்தை பாலும் தேனும் பொழியும் கானான் நாட்டிற்கு அவர்கள் வந்த பொழுது கைகளிலே கொண்டு வந்திருந்தார்கள். ஆனால் நாளடைவில் அதை ஒரு இடத்தில் நிறுவி அந்த இடத்திலே அவர்கள் சிலை வழிபாட்டுக்கு இணையான, விபச்சாரத்திற்கு இணையான பாவத்தை செய்ய ஆரம்பித்தார்கள். அந்த வெண்கல பாம்பு என்பது கடவுள் தந்த ஒரு அடையாளமாக இல்லாமல் அது மாறிப்போய் நெகுஸ்தான் என்கிற இன்னொரு பெயரிலே அது அழைக்கப்படலாயிற்று. அது பாவத்திற்கு மக்களை இட்டு சென்றது. ஆகவே இந்த எசேக்கியா அந்த நெகுஸ்தானை உடைத்து அதை சுக்கு நூறாக்கி எரித்து சாம்பலாக்கி ஊரெல்லாம் தூவி அதை வரலாற்றிலிருந்தே அழித்து விட்டார். அதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். கடவுளுடைய பிள்ளைகள் உண்மையை ஏற்றுக்கொள்ள வேண்டும், உண்மையில் வழிபட வேண்டும் என்பதை அவர்களுக்கு அவர் அறிவுறுத்தினார். அப்படி ஒரு பெரிய சீர்திருத்தவாதி இந்த எசேக்கியா. அவரிடத்திலே ஒரு நாள் இறைவாக்கினர் வருகிறார். வந்து ஆண்டவர் உமக்கு சொல்ல சொன்னார், என்ன? நீர் சாகப் போகிறீர், ஆகவே உம்முடைய குடும்ப காரியங்களை சரிப்படுத்தும் என்று அவரிடத்திலே சொல்லுகிறார். எல்லாரும் தான் சாகப் போகிறோம், நான் ஆண்டவருக்கு நன்மை செய்து கொண்டிருக்கிறேன், இப்பொழுது எனக்கு என்ன சாவு, எனக்கு இன்னும் வேலை இருக்கிறது, ஐயோ என்று ஆண்டவரிடத்திலே முகத்தை புதைத்து கொண்டு அவர் அழுகிறார். அவருடைய விண்ணப்பத்தை ஆண்டவர் கேட்டார். அவருடைய கண்ணீரை துடைத்தார். அவருக்கு ஆயுளை கூட்டி கொடுத்தார். 15 ஆண்டுகள் நீட்டப்பட்டன. அதற்கு ஒரு அடையாளத்தையும் கொடுத்தார். அந்த அடையாளத்தை சரி செய்து ஆண்டவர் ஆயுளை நீட்டி கொடுத்ததை எசேக்கியா உணர்ந்தார். ஆனால் ஆயுள் கூட்டி கொடுக்கப்பட்டது எதற்காக? அவருக்கு சொல்லப்பட்ட செய்தி என்ன? நீர் உம் குடும்ப காரியத்தை சரிப்படுத்தும். நாம் சமூக காரியங்களிலே நன்றாக இருக்கிறோம், பொது காரியங்களிலே நன்றாக இருக்கிறோம். ஆனால் குடும்ப காரியங்களை பெரும்பாலும் நாம் விட்டு விடுகிறோம். ஒரு தலைவன் குடும்பத்திலே இறந்த பிறகு பிள்ளைகள் எவ்வளவு சண்டை போடுகிறார்கள். ஒரு சிறிய சொத்துக்காக, ஒரு செங்கல் அளவு நிலத்திற்காக, ஒரு குண்டுமணி தங்கத்திற்காக பிள்ளைகளிடத்திலே எவ்வளவு பெரிய வாக்குவாதங்கள், வழக்கு மன்றங்கள், அவர்கள் தெருவுக்கு வந்து விடுகிறார்கள். தீரா பகை, கொலை, பழி என்றெல்லாம் எங்கே போய் நிற்கிறது இந்த நாடு, நம்முடைய வீடுகள் என்பதை பார்க்கிறோம். ஆகவே குடும்ப தலைவன் எனப்படுகிறவன் பொறுப்பாக நடந்து கொள்ளுதல் வேண்டும். தன்னுடைய சாவை நினைத்து பார்த்து குடும்ப காரியங்களை சரி செய்தல் வேண்டும். உயிர் எழுதி வைக்கலாம், யார் யாருக்கு என்ன என்பதனை தெளிவுபடுத்தி விடலாம். அவற்றை எல்லாரும் இருக்கும் முன்பாகவே நாம் சொல்லிவிடலாம். எல்லாரும் ஒரு நாள் சாகப் போகிறோமே, எப்பொழுது சாகிறோம் என்றுதான் தெரியவில்லை, நாம் அதை சரி செய்தால் என்ன? ஆகவே இந்த நாளிலே இப்படி சாவை பற்றி நாம் சிந்தித்து பார்க்க அழைக்கப்படுகிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து எடுத்துக்கொள்ளுங்கள், அவர் சிலுவையில் சாகப் போகிறார். அவர் மன்னித்து விட்டார். தனக்கு எதிராக குற்றம் செய்தவர்களை எல்லாம் மன்னித்து விட்டார். இன்னும் அவருக்கு ஒரு கடமை இருக்கிறது. என்ன? அவருக்கென்று இருப்பது அவருடைய தாய். அவருக்கு சகோதர சகோதரிகள் எல்லாம் கிடையாது. இருந்தா சிலுவைக்கு அடியில வந்து நிக்கணும் இல்ல, நல்லதுக்கு வரட்டாலும் கெட்டதுக்காக வரணும் இல்ல. யாருமே அங்கு இல்லையே. தன்னுடைய தாய் அவருடைய கடமை. 10 கட்டளைகளில் ஒன்று, உன் தாயை உன் தந்தையை மதித்து நட, 4வது கட்டளை. அவர் தன் ஒரு கட்டளையை மீறினாலும் அனைத்து கட்டளையும் மீறிய குற்றத்திற்கு உள்ளாகி விடுவார். யாக்கோபு 2:10 நமக்கு சொல்லித் தருகிறார். ஆகவே அவர் என்ன செய்கிறார்? தன் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமையை கடைசி நேரத்திலே சரியாக செய்கிறார். அங்கே இருக்கிற சீடனை அழைத்து, இதோ உன் தாய். சீடன் அம்மாவிடத்திலே, இதோ உன் மகன், இன்னும் அங்கே இருங்கம்மா, இதான் உங்களுக்கு பொறுப்பு என்று சொல்லிவிடுகிறார். அழகாக யோவான் பதிவு செய்வார், அந்நேரமே அச்சீடர் அவரை தம் வீட்டில் ஏற்றுக்கொண்டார். அவருடைய கடமை முடிந்தது.
இப்படி நாம் நம்முடைய தாயை, நம்முடைய தந்தையை நாம் கவனிக்கிறோமா? நம்முடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டியவற்றை நாம் செய்கிறோமா? நாம் பெரிய குழப்பத்தில் விட்டு விட்டு போய்விடுகிறோமே, அது நியாயமே இல்லையே என்பதனை இன்றைக்கு இந்த இறப்பு நமக்கு நினைவுபடுத்துகிறது என்பதனை நாம் சொல்லிவிட முடியும். ஆகவே இந்த நாளில் நாம் நம்முடைய சாவை குறித்து நாம் இதயத்தில் எண்ணம் கொண்டவர்களாக மனம் திரும்புதல் வேண்டும். குறிப்பாக இந்த நாளிலே இறந்தவர்களுக்காக நாம் மன்றாடுவது வழக்கம். அது இடைக்காலத்தில் ஏற்பட்ட ஒரு பழக்கம் என்றாலும் விவிலியத்தில் நாம் பார்க்கிறோம், முன்னோர்களுடைய கல்லறைகளை பேணி பாதுகாத்து கல்லறைக்கு சென்று அங்கே இறைவேண்டல் புரிவதும் அங்கே அவர்களுக்காக நேர்ச்சைகள் செய்வதும் ஒரு வழக்கமாகவே இருந்து வந்திருக்கிறது. புதிய ஏற்பாடு அழகாக சொல்லித் தருகிறது. தாவீதினுடைய கல்லறை இன்றளவு நம்மிடத்திலே இல்லையா? இருக்கிறதே. எருசலேம் புனித நாடுகளுக்கு செல்லுகிறவர்கள் ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு, அதே போல சாராள், இவர்கள் போன்ற நம்முடைய குல முதுவர்களுடைய கல்லறைகள் அங்கே இருக்கின்றனவே. மக்கள் அதை பார்க்க செல்லுகிறார்களே. ஏன்னா ஆண்டவர் இயேசுனுடைய கல்லறை இருக்கு, வெற்று கல்லறை தான். அதை பார்க்கத்தானே அவர்கள் இங்கிருந்து பணம் செலவழித்து அவர்கள் பெரும் திருப்பயணம் மேற்கொண்டு செல்லுகிறார்கள். ஆகவே கல்லறைகளுக்கு சென்று இறந்தவர்களை நினைவு கூறுகிற ஒரு பழக்கம் இருந்திருக்கிறது. ஆண்டவர் இயேசுவையே பாருங்கள், அவர் வந்து அங்கே லாசருடைய கல்லறைக்கு 4 நாள் கழித்து வாங்க போவோம் என்று சொல்லுகிறாரே. கல்லறைக்கு செல்லுகிற ஒரு பழக்கம் விவிலியத்தில் இருக்கிறது. ஆகவே நாம் அதை தவறாக நினைக்கக்கூடாது. இறந்தவர்களுக்காக கண்ணீர் விடுவதும் துயர் உறுவதும் தவறு அல்ல. அதுவும் நமக்கு மிக தெளிவாகவே சொல்லப்பட்டிருக்கிறது. ஆபிரகாம் தன் மனைவிக்காக அழுதான், தொடக்க நூல் 23:2. யோசேப்பு தன் தந்தைக்காக அழுதார், தொடக்க நூல் 50:1-7. தாவீது அப்சலோமுக்காக தன் மகனுக்காக அழுதார், 2 சாமுவேல் 18:33. இயேசு திருமுழுக்கு யோவானுக்காக தனியாக சென்றார், மத்தேயு 14:12. இயேசு லாசருக்காக 4ஆம் நாளில் கண்ணீர் விட்டார், கல்லறைக்கு சென்றார், யோவான் 11:35. தொடக்க திருஅவை ஸ்தேவானுக்காக அழுதது, திருத்தூதர் பணிகள் 8ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். பவுல் பிலிப்பு திருஅவை அவருக்கு உதவியாளராக அனுப்பிய எபப்பிராத்து குறித்து சொல்லுகிறார், பிலிப்பியர் 2:27 அவர் இறந்திருந்தால் என்னுடைய துயரம் மிகுதியாக இருந்திருக்கும் என்று அவர் சொல்லுகிறார். நாம் இழப்புக்காக மட்டுமல்ல, அழுவாரோடு அழல் வேண்டும், அழல் வேண்டும். அதே வேளையிலே இறைவார்த்தை நமக்கு சொல்லித் தருகிறது, 1 தெசலோனிக்கேயர் 4:13, நாம் நம்பிக்கையின்றி துயருறக்கூடாது.
நம்பிக்கையின்றி பிறரைப் போல அறியாமையில் நாம் இருக்கக்கூடாது. இயேசு உயிர்த்தெழுந்தபடியே நாமும் ஒரு நாள் உயிர்த்தெழுவோம். எப்பொழுதும் அவரோடு இருக்க நாம் செல்லுவோம். இந்த இறை வார்த்தையால் ஒருவரை ஒருவர் தேற்றுங்கள் என்று பவுலடியார் நமக்கு சாவை குறித்து மிகவும் பழமையான பதிவிலே அழகாக அவர் நமக்கு சொல்லித் தருகிறார். அது மாத்திரமல்ல, 1 கொரிந்தியர் 15:29 நாம் பார்க்கிறோம், இறந்தவர் மீட்பு பெற வேண்டும் என்பதற்காக இறந்தவருக்காக திருமுழுக்கு கொடுக்கிற ஒரு பழக்கம் கூட தொடக்க காலத்தில் இருந்தது என்கிற குறிப்பு நாம் அங்கே பார்க்கிறோம். ஆகவே இறந்தவர்களை நினைவு கூறுவது நல்லது. எபிரேயர் 13:7 என்ன சொல்லித் தருகிறது? நீ உங்களுக்கு அவனுடைய வார்த்தை எடுத்துச் சொன்னவர்களை நினைவில் கொள்ளுங்கள், அவருடைய வாழ்க்கையின் நிறைவை எண்ணி பாருங்கள், நீங்களும் அவர்களைப் போல நம்பிக்கையுடையவர்களாய் வாழுங்கள் என்பதாகும். ஆனாலும் அன்புமிக்கவர்களே, இந்த சாவு, இந்த மரணம், இந்த இறப்பு ஒரு நாள் விடுவிக்கப்படும். ஏசாயா 25:5 சொல்லுகிறார், கண்ணீர் இல்லை. மிகவும் தெளிவாக திருவழிப்பாடு, புதிய வானம் புதிய பூமி உருவாகிற பொழுது எப்படி இருக்கும்? கண்ணீர் இல்லை, சாவு இல்லை, பழையன கழிந்தன, புதிய வாழ்வு, புதிய வானம், புதிய பூமி, அனைத்தும் புதிதாய் தொடங்கின என்று மிக அழகாக அது நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த பின்னணியில் தான் இடைக்காலத்தில் இந்த திருஅவை பற்றிய ஒரு பரந்து விரிந்த ஒரு பெரிய கண்ணோட்டம் ஏற்பட்டது. என்ன கண்ணோட்டம்? திரு அவை என்பதனை நாம் திருப்பயணம் செய்யும் திரு அவை, பூமியில் இருப்பவர்களை, விண்ணில் இருப்பவர்களை, வெற்றி திரு அவை, ஆண்டவரோடு இணைந்து வாழுகிற அந்த வெற்றி திரு அவை. அடுத்து ஆண்டவருடைய மீட்புக்காக காத்திருக்கிறோம், ஆண்டவருடைய தீர்ப்புக்காக காத்திருக்கிறோம், ஆண்டவருடைய இறுதி நாளுக்காக நாம் காத்திருக்கிறோம். அவ்வாறு அந்த காத்திருக்கிற அந்த திரு அவை அது துன்புறும் திரு அவை என்று அது நமக்கு சொல்லித் தருகிறது. இந்த நிலையிலே தான், அதாவது ஒன்று கல்லறையில் துயிலுகிறார்கள், சிலர் ஆண்டவருடைய இரக்கத்திற்காக அவர்கள் காத்திருக்கிறார்கள். ஏனென்றால் அவர்கள் செய்த பெரிய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்டு விட்டன, சிறிய பாவங்களால் அவர்கள் இன்னும் முழுமையாக தூய்மை அடையவில்லை என்கிற ஒரு கருத்து வலிக்கிறது. ஆகவேதான் உத்தரிக்கிற நிலை, உத்தரிக்கிற ஸ்தலம் என்று ஒன்றை சொல்லுகிறார்கள். உத்தரிக்கிற ஸ்தலம், உத்தரிக்கிற நிலை என்பது ஒரு இடம் அல்ல, விண்ணகம் போல அல்லது பாதாளம் போல ஒரு இடம் அல்ல, இந்த பூமியைப் போல ஒரு இடம் அல்ல, அது ஒரு நிலை என்பதனை நாம் உள்ளத்தில் கொள்ளுதல் வேண்டும். ஆகவே purgatory is not a mini hell, அது ஒரு சிறிய நரகம் என்கிற கண்ணோட்டத்தை விட்டு விடுதல் வேண்டும். திருத்தந்தை பிரான்சிஸுடைய வார்த்தைகளில் நாம் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால், it is the hospital of divine mercy, இறை இரக்கத்தினுடைய மருத்துவமனை. அங்கே குணமளித்தலுக்காக, தூய்மைக்காக, கடவுளுடைய அன்புக்காக நாம் காத்திருக்கிறோம் என்று சொல்லுகிறார். திருத்தந்தை பெனடிக்ட் 16ஆம் பெனடிக்ட் அவர்கள் சொல்லுகிறார்கள், purgatory is the inner fire that burns away our selfishness and transforms us into pure love.
முழுமையான அன்பை நோக்கி நம்மை மாற்றுகிற ஒரு உள்ளார்ந்த எரியும் நெருப்பு தான் இந்த உத்தரிக்கிற ஸ்தலம் என்று திருத்தந்தை சொல்லுகிறார். இறை வார்த்தையில் இது ஊன்றிய ஒன்று, அதனை நாம் உணர்தல் வேண்டும். ஏனென்றால் பழைய ஏற்பாட்டிலே மக்கபேயர் புத்தகம் 2ஆம் புத்தகம் 12ஆம் அதிகாரம் 44 முதல் உள்ள வசனங்கள் இவ்வாறு சொல்லித் தருகிறது. வீழ்ந்தோர் மீண்டும் எழுவர் என்பதை எதிர்பார்த்திருக்கவில்லை என்றால் அவர் இறந்தோருக்காக மன்றாடியது தேவையற்றதும் மடமையானதும் ஆகும். ஆனால் இறைப்பற்றுடன் இறந்தோர் சிறந்த கைமாறு பெறுவர் என்று அவர் எதிர்பார்த்திருப்பாரெனில் அது இறைப்பற்றை உணர்த்தும் தூய எண்ணம் ஆகும். ஆகவே இறந்தவர்கள் தங்கள் பாவத்தினின்று விடுதலை பெறும்படி அவர் பாவங்களுக்காக பாவம் போக்கும் பலி ஒப்பு கொடுத்தார் என்கிற குறிப்பினை நாம் பார்க்கிறோம். இது இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்னதாகவே யூத வழக்கத்தில் இருந்த ஒரு நம்பிக்கை. இறந்தவர்களுக்காக கல்லறைக்கு செல்வதும் அவர்களுக்காக பலிகளை ஒப்பு கொடுப்பதும் நேர்ச்சைகள் செய்வதுமான ஒரு நம்பிக்கை. திருத்துதர் பவுல் இந்த கருத்தினை மறைமுகமாக அழகாக தன்னுடைய திருமுகத்திலே அவர் விளக்குகிறார். கொரிந்தியருக்கு எழுதிய முதல் திருமுகம் 3ஆம் அதிகாரம் 13 முதல் 15 முடிய உள்ள வசனங்கள். அவரவருடைய வேலைப்பாடு இறுதி நாளில் தெரிந்துவிடும், தீர்ப்பு நாள் அதை தெளிவுபடுத்தும், அந்நாள் நெருப்புமயமாய் வெளிப்படும், அந்நெருப்பு அவரவருடைய வேலை எத்தகையது என்பதை காட்டும். ஒருவர் கட்டியது நிலைத்து நின்றால் அதற்கான கூலி அவர் பெறுவார். ஒருவர் கட்டியது தீக்கிரையாகுமானால் அவர் இழப்புக்கு உள்ளாவார். ஆயினும் நெருப்பில் அகப்பட்டு தப்பியவர் போல் அவர் மீட்கப்படுவார். இப்போ உத்தரிக்கிற ஸ்தலம் என்பது புடமிடப்படும் ஒரு நிலை, அவ்வளவுதான். அங்கு கடவுளுடைய இரக்கம் தான் மேலோங்கி நிற்கிறது. அங்கு கடவுளுடைய அன்புதான் வந்து ஆளுகை செய்ய போகிறது. அங்கு நிச்சயமாக அவர்கள் மீட்பை நோக்கி பயணிப்பார்கள். ஆனால் அதற்கு முன்பாக அவர்கள் தூய்மைப்படுத்தப்படுதல் வேண்டும் என்கிற ஒரு கருத்தினை நாம் இங்கே பார்க்கிறோம். புனிதர்களுடைய சமூக பிரயோஜனத்தை நம்புகிறோம், விசுவசிக்கிறோம். புனிதர்களுடைய சமூக உறவை நம்புகிறோம் என்று சொல்லுகிறோம். அதாவது விண்ணில் வாழும் புனிதர்களோடு நமக்கு உறவு உண்டு, மண்ணில் வாழும் சக புனிதர்களாகிய நம்பிக்கையாளர்களோடு நமக்கு உறவு உண்டு, அதை போல இறந்து போனவர்களோடு நமக்கு உறவு உண்டு. இந்த உறவு நமக்கு எந்த கொடுத்தல் வாங்கல், இறை வேண்டல் தான். ஒருவர் ஒருவருடைய நம்பிக்கையை நாம் பார்த்து வளர்வதுதான், மனம் திரும்புதல் தான். இதைத்தான் இன்றைக்கு விழாவானது நமக்கு அழகாக சுட்டி காட்டுகிறது. ஆகவே கிறிஸ்தவ இறையியல் இந்த இறப்பை ஒரு தனியான நிகழ்வாக பார்ப்பதில்லை. அது தொடர்புடைய விண்ணகத்தோடு, உத்தரிக்கிற நிலையோடு, ஆண்டுடைய இறுதி வருகையோடு, இந்த மண்ணுலகில் வாழுகிற நம்முடைய மனமாற்றத்தோடு தொடர்புடைய ஒன்றாக அது நமக்கு பார்க்கிறது. ஆகவே நம்முடைய உள்ளத்தில் என்ன எண்ணம் இருக்க வேண்டும்? ஒரு கிராட்டிடியூட், ஒரு நன்றி இருத்தல் வேண்டும். ஆண்டவர் இந்த வாழ்வு குறித்து, இந்த வாழ்வுக்கு பிறகு இருக்க இறப்பினால் வரக்கூடிய இன்னொரு வாழ்வு குறித்து நமக்கு தந்திருக்கிற இந்த நம்பிக்கைக்காக, நிலை வாழ்வுக்காக, மீட்புக்காக நாம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இரண்டாவதாக, கடவுளுடைய இரக்கத்தை நாம் கெஞ்சி மன்றாடுவோம். விண்ணகத்தில் இருக்கிற தூதர்கள் தங்கள் கைகளிலே அவர்கள் பொற்கலசங்களை ஏந்தி தூபம் ஏந்தி ஆண்டவரை ஆராதிக்கிறார்கள். அந்த தூபம் இறை மக்களின் வேண்டுதல்கள் என சொல்லப்படுகிறது. அவர்கள் நமக்காக மன்றாடுகிறார்கள். அவர்கள் எடுத்துக்காட்டாய் வாழ்ந்தவர்கள் என்றவர்களை குறித்து நாம் இறை வசனத்திலே பார்க்கிறோம். ஆகவே அந்த மன்றாட்டில் நாமும் பங்கெடுத்து நாமும் இறந்தவர்களுக்காக மன்றாட அழைக்கப்படுகிறோம். மூன்றாவதாக, நமக்கும் ஒரு நாள் சாவு உண்டு, நமக்கும் ஒரு நாள் முடிவு உண்டு என்பதை உள்ளத்தில் உணர்ந்தவர்களாக ஒருவரை ஒருவர் மன்னித்து ஒவ்வொரு நாளும் நிலைவாழ்வில் வாழக்கூடிய அந்த விண்ணக வாழ்வின் ஆசீரை மண்ணகத்திலேயே நாம் வாழுதல் வேண்டும். அதற்கு உறவோடு வாழ்வோம். ஆண்டவர் இயேசுவை பொறுத்த மாத்திரத்தில் 3 சாவுகளை சந்தித்திருக்கிறார். மூன்றையும் சாவு என்று அவர் சொல்லவில்லை. நூற்றுவர் தலைவருடைய மகள், இரண்டாவது நயின் கிராமத்து கைம்பெண்ணினுடைய மகன், மூன்றாவது லாசர். மூன்றையும் சாவு என்று அவர் சொல்லவே இல்லை. தூங்குகிறார்கள் என்றுதான் சொல்லுவார். இயேசுவை பொறுத்த மாத்திரத்தில் சாவு என்பது தூக்கம். ஆனால் சாவு என்பது கடத்தல். நாம் இன்னொரு வாழ்வுக்கு, இன்னொரு புது வாழ்வுக்கு நாம் கடந்து போகிறோம் என்பதாகும். இயேசுவை பொறுத்த மாத்திரத்தில் சாவு என்பது என்ன? நாம் லூக்கா நற்செய்தி 15ஆம் அதிகாரத்துல நாம் பார்க்கின்றோம். மிக அழகாக அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. அது என்ன? அதாவது அந்த இளைய மகன் வருகிற பொழுது மிக அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. என் மகன் இறந்து போயிருந்தான், உயிர் பெற்று வந்துள்ளான். மூத்த மகனிடத்திலே தந்தை சொல்வார், உன் தம்பி இறந்து போயிருந்தான், உயிர் பெற்று வந்துள்ளான். அங்கே அவன் செத்தா போயிருந்தான், ஓடுகாலி ஓடி போயிருந்தான். ஆண்டவர் அதை இறப்பு என்கிறார். ஆண்டவரை பொறுத்த மாத்திரத்தில் இறப்பு என்பது என்ன? உறவை முறிப்பது. உறவை முறிப்பது, கடவுளோடு இருக்கிற உறவை, புனிதர்களோடு இருக்கிற உறவை, அடுத்திருப்பவர்களோடு இருக்கிற உறவை முறிப்பதுதான் சாவு. நாம் அவ்வாறு உறவை முறிக்காமல் வாழுதல் வேண்டும். கல்லறையில் இருக்கிறவர்கள் நிம்மதியாய் இருக்கிறார்கள். ஆனால் வீடுகளில் இருக்கிறவர்கள் தான் சண்டை சச்சரவு போட்டுக் கொண்டிருக்கிறார்கள். நாற்றமடிக்கும் நடமாடும் பிணங்களாக நாம் இருப்போமே என்றால் என்னடா வாழ்க்கை இது என்றுதான் கேட்க தோன்றுகிறது. உறவில் வாழ்வோம். அத்தகைய உறவை நாம் பேணுவோம். உறவுதான் வாழ்வு, உறவுதான் தெய்வீகம். ஆமென்.